சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதியே ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியன் தான். ராஜபோகத்தோட விரும்பக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டு அதை மாத்திக்கிறது கிடையாது. இவங்க அகராதியில அது இல்லைன்னே சொல்லலாம். சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலயுமே ஒரு வேகம் உண்டு. பின்னால் இருந்து குறை சொல்றதும் கூடவே இருந்து துரோகம் செய்யறதும் உங்களுக்கு பிடிக்காத விஷயம் ஒண்ணுன்னே சொல்லலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சூரியனும் செவ்வாயும் நட்புறமா இருக்கிறதால பெத்தவங்க பாராட்டுறபடி தான் நடந்துக்குங்கன்னு சொல்லலாம். அவங்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு எப்போதுமே உண்டு. குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே நல்ல குணங்களுடன் கூடிய பிள்ளைகள் தான் உங்களுக்கு பிறப்பாங்கன்னே சொல்லலாம். படிச்ச படிப்புக்கு செய்யற வேலைக்கும் சம்மந்தம் இருக்காதுதான். ஆனாலுமே நீங்க எங்க போய் உக்காந்தாலுமே அதிகார பதவியில உட்காரக்கூடிய யோகங்கிறது அமையும். ஒரு நாற்காலியில உட்கார்ந்து நீங்க வேலை செய்யக்கூடிய யோகம் தான் அமையும்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுடைய செயலால் அமையும். பெயர், பணம், புகழ் ஒன்னா கிடைக்கக்கூடிய துறை, பதவி இந்த மாதிரி விஷயத்தை நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். சூரியன் தான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால எல்லா இடங்களும் தலைமை பண்போடு நீங்க செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி யாருக்கும் கீழே ஒரு அடிமையா வேலை செய்யறதுல உங்களுக்கு பிடிக்காது. பணம் குறைவா கிடைச்சாலுமே சரி, மனசுக்கு நிம்மதியான வேலை செய்யணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்க பெரும்பாலுமே சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வழிபாடு உங்க வாழ்க்கையில தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாத மாதிரி இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் மாதிரியான நட்சத்திரங்கள் இந்த சிம்ம ராசிக்குரியதா இருக்குதுன்னு சொல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க குல தெய்வத்தை கெட்டியா பிடிச்சு கொள்ளக்கூடிய காலமா இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையா சிந்திக்க தொடங்குங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா அமைஞ்சாலுமே எந்த முடிவும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. எடுத்தும் கௌத்தம் செய்யாதீங்க. மற்றவங்களும் கண்டிப்பா அந்த நேரத்துல நம்பி செயல்படக்கூடாது. தன் கையே தனக்கு உதவிதான். மற்றவங்களை நம்புனீங்கன்னா ஏமாற வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி சட்டப்பூர்வமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் நலன்ல கவனமா இருக்கிறது நல்லது.
நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஏன்னா நீங்க இந்த காலத்துல என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க படாத பாடுபட்டாச்சு. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், ஒரு நிம்மதியான சூழ்நிலை உங்களால உணர்ந்திருக்க முடியாதுன்னு சொல்லலாம். மன ஓட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு குழப்பமான சூழ்நிலையிலே தான் இருந்திருப்பீங்க. இது செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு அதிகப்படியான குழப்பம் தான் உங்க வாழ்க்கையில இருந்திருக்குன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலனும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய பாடங்களை இது வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. புது புது வேலையை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்குது. நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய காலம் இந்த காலம்தான். அயராத உழைப்பு கொடுக்கறதாலேயே கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. புதுசாக வேலை, புதுசாக தொழில்னு நிறைய நல்ல அனுபவம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய மனிதர்களுடைய சந்திப்பு, புது அனுபவத்தையும் கற்றுத்தர போகிறாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வருமானம் ஒரு பக்கம் சிறப்பாக இருந்தாலுமே செலவும் கொஞ்சம் இருக்கும். ஆனால் செலவுக்கு ஏற்ற மாதிரி பணம் கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல முன்னேற்றம் இருக்குது. மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான். கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் வாக்குவாதம், சின்ன சின்ன சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்காது. நீங்கள் இந்த நேரத்தில் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, குல தெய்வ வழிபாட்டத்தையும் கூடவே நீங்கள் செய்ய பாருங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா விநாயக பெருமான மனசுல நினச்சிக்கிட்டு அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய தொடங்குங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல ஏற்படும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்டாவது உங்களால் முடிக்கக்கூடிய நேரம் தான். கிரக நிலை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க ராசிநாதன் சூரியன் தன லாபாதிபதி புதனோட இணைஞ்சிருக்கிறாங்க. தனவரவை பொறுத்த வரைக்குமே நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம். அதே நேரம் சனியும் இந்த நேரம் சேர்ந்து இருக்கிறதால எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. கொஞ்சம் தடுமாட்டமாக தான் இருக்கும். போட்டி இந்த காலத்துல உண்டு. ஆனா போட்டிக்கு மத்தியில நீங்க வளர போறீங்க. மனசுல மட்டும் அமைதி குறையாம பாத்துக்கங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட பாருங்க. ஏன்னா இந்த காலம் கண்டக சனி காலமா இருக்கிறதால எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாம தான் இருக்கும். ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருப்பீங்க. ஆனா குரு பகவான் கூடவே இருக்கிறதால ஒரு நல்ல திருப்தியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவாரு. பதவி மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கூடவே பல மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். தலைவலி, இந்த தலை சுற்றல், தோல் நோய் மாதிரியான பிரச்சனை, மூட்டு வலி மாதிரியான பிரச்சனை உடல் நலன்ல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி மன அழுத்தம் இல்லாம பாத்துக்கணும். மன அழுத்தம் இருந்தாலே உடல் நல கண்டிப்பா பாதிப்பு உண்டுன்னே சொல்லலாம். யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். ஏன்னா ஆலய தரிசனம் அடிக்கடி செய்யப்ப அங்க நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால தன்னால நம்ம மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு மன அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதனால ஆலய வழிபாடுகள் அடிக்கடி செய்யுங்க. மன சோர்வு இல்லாம கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்தாலே நல்ல மாற்றம். இந்த தூக்கமின்மை பிரச்சனை, சரியான நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, வெளியிடங்களை சாப்பிட்றது, இது எல்லாமே நீங்க தவிர்க்கிறது நல்லது. இதுதான் மேலுமே உடல் உபாதை ஏற்பட காரணம்னு சொல்லலாம்.
மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்காது. குழந்தைகளோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் நேரத்தில் ஏற்படலாம். அதனால குழந்தைகளோட கல்வி நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. உடல் நிலையில நீங்க இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பண இழப்புங்கிறது பெரிய அளவில் ஏற்பட வாய்ப்பில்லை. புதுசாக தொழில் தொடங்குறது, முதலீடு செய்யறது மாதிரியான விஷயங்கள் மூலமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் உச்சரிக்கக்கூடிய சொற்களில் தான் கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சியில் ஆரம்பத்தில் தாமதத்தை ஏற்படுத்தி தான் வெற்றி கிடைக்கும். ஆனால் மனம் தளராமல் இருக்கணும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்க வாய்ப்பு தான். இந்த இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான முயற்சி எல்லாமே கைக்கூடி வரும். பூர்வீக சொத்துக்களை ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல பொறுப்பு கிடைக்கும். ஒரு கூடுதலான உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பதவி உயர்வு மாதிரியான விஷயம், பணி நீக்க செய்யப்பட்டவங்க மறுபடியும் அதே வேலைக்கு சேரக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு அமை காத்திருக்குதுன்னே சொல்லலாம். புதன் பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. அதனால கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஒரு சாண் ஏறுனா ஒரு முழம் வழுக்கிற நிலை தான். அதனால கொஞ்சம் எதையுமே திட்டமிட்டு செய்ய பாருங்க. திடீர் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் விரையும் அதிகமாக இருக்கும். அதனால எதை செய்யறதுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் கவனமாக ஆரம்பத்திலே நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. வெளிநாடுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தாய்நாடு திரும்பணும்னு ஆசைப்படுவீங்க. கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி தான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மாமன் மைத்தனன் வழியில மனக்கசப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உறவு வகையில கவனமா இருக்க பாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியாக நிறைவேறாது. ஆனா நிச்சயம் உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியை பொறுத்த வரைக்குமே நெருக்கடியான நிலைமை மாறும்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்துல குழப்பம் அதிகரிக்கக்கூடிய களமா இருக்கிறதால கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. எதுலையுமே நிதானமான போக்கு நல்லது. இயல்பாகவே நீங்க கொஞ்சம் கோபக்காரங்க தான். ஆனா இந்த நேரத்துல கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. சுப விரயங்கள் இந்த நேரத்துல நீங்க செஞ்சுக்கிறது மூலமா தேவையில்லாத செலவுகளை இருந்து தவிர்க்க முடியும். சூரிய பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதனா இருந்ததால இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது தன்னால உருவாகி தான் இருந்திருக்கும். இனி எல்லாமே உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிப்படியாக உங்களுக்கு பிரச்சனை குறைவு. இது வரைக்குமே நீங்க சந்திச்ச பிரச்சனையிலிருந்து படிப்படியான ஒரு குறைவான பலனை தான் நீங்க பெற போறீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு தரலாம். திறமைக்கேற்ற அங்கீகாரம், பெயர், புகழ் இது எல்லாமே கிடைக்கிறதுல எந்த பாதிப்புமே இல்லை. கணவன் மனைவி வாழ்க்கை உங்களுக்கு அந்யோன்யத்துல எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி நல்ல நண்பர்கள் அடையாளம் காட்டக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாம். உங்க திறமையின் மூலமா பல செயல்கள் நீங்க வெற்றியடைய வைக்க போறீங்க. உங்க தந்தைக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு, சகோதர வகையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு, இது எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வாகனத்தின் மூலமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். ரொம்ப நாள் ஆசை இல்லாம நிறைவேறக்கூடிய காலம் வெகு சீக்கிரத்துல அமையிருக்கிறதால இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீங்க கண்ணும் கருத்துமா இருந்து செயல்பட பாருங்க. தாய் மாமனுடைய உடல்நிலையிலும் தாயோட உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. புதுசா யார்கிட்டையுமே நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். ஒப்பந்த மாதிரியான விஷயங்களை கையெழுத்திட வேண்டாம். யாருக்காகவும் சிபாரிசு செய்யாம இருந்துட்டாவே போதும், நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்களை நீங்க முருகப்பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு வரதும் இந்த நேரத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.